வணக்கம். தலைப்பு செய்திகள். பேரரசர் சுல்தான் இப்ராஹிம் நாட்டின் புதிய தலைமை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள டத்தோஸ்ரீ ஷம்சுல் அஸ்ரி அபுபக்கரை சந்தித்தார். இவர்களின் சந்திப்பு இஸ்தனா நெகாராவில் நடைபெற்றது. மேலும் இந்த சந்திப்பில் முன்னாள் தலைமை செயலாளர் தான்ஸ்ரீ முகமது ஜூக்கி அலியும் கலந்து கொண்டார். மலேசிய தின கொண்டாட்டம் சபாவில் கொண்டாடப்படும் நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன என்று தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் கூறினார். செப்டம்பர் பதினாறாம் தேதி சபா கோத்தாகினாபாலுவில் உள்ள மெர்டேகா அரங்கில் மலேசிய தின கொண்டாட்டம் நடைபெறவுள்ளது. இவ்வாண்டுக்கான மலேசிய தின கொண்டாட்டத்தின் உபசரணை மாநிலமாக சபா மாநிலம் விளங்குகிறது. மக்கோத்தா சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் ஒற்றுமை அரசு சார்பில் தேசிய முன்னணி அதன் வேட்பாளரை களமிறக்கும் என்று துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஜஹித் அமிடி தெரிவித்தார். தனது கட்சி இடைத்தேர்தலை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் தேசிய முன்னணியின் தலைவருமான அவர் கூறினார். மக்கோத்தா சட்டமன்ற தொகுதியில் தேசிய முன்னணி வெற்றி பெறுவதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மத்தியில் அமைச்சராவதை விட சிலாங்கூர் மாநில மந்திரி பசாராக தொடருவதையே தாம் விரும்புவதாக சிலாங்கூர் மாநில மந்திரி பசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி தெரிவித்தார். தாம் மந்திரி பசார் பதவியில் இருந்து விலகுவதாக வெளிவந்துள்ள செய்தியை அவர் மறுத்துள்ளார். இருப்பினும் மத்திய அரசில் எடுக்கப்படும் எந்தவொரு முடிவுக்கும் தாம் இணக்கம் தெரிவிப்பதாகவும் அவர் கூறினார். இந்தியாவின் கல்வி மையமாக தமிழகம் தொடர்ந்து ஜொலிக்கிறது என்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். சிறந்த கல்வி நிறுவனங்களுக்கான பட்டியலிலும் தமிழ்நாட்டை சேர்ந்த உயர்கல்வி நிறுவனங்கள் அதிக எண்ணிக்கையில் இடம்பெற்றுள்ளன. நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற முதன்மை திட்டங்களால் நமது மாணவர்கள் உயர்கல்வியில் புதிய உச்சங்களை தொடுவார்கள் என்று அவர் பெருமிதம் கொண்டார். புதுச்சேரி விமான நிலையத்திலிருந்து கடலோர காவல்படை வான்வெளி பயணங்களை தொடங்க உள்ளது. இதற்காக ஹெலிகாப்டர் நிறுத்தும் தளத்தை ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் காணொலி வாயிலாக திறந்து வைக்க உள்ளார். இந்தியாவில் பெண்கள் மற்றும் ஆண்கள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு என்ற தலைப்பில் புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சு ஓர் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் இரண்டாயிரத்து முப்பத்தாறாம் ஆண்டில் இந்தியாவின் மக்கள் தொகை நூற்று ஐம்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு கோடியை தொடும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் பெண்கள் விகிதம் நாற்பத்தி எட்டு புள்ளி ஐந்து விழுக்காடாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டில் நாற்பத்தி எட்டு புள்ளி எட்டு விழுக்காடாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது.
டெங்கி காய்ச்சலை குறைப்பதில் கியூடெங்கா தடுப்பூசி ஐம்பது சதவீதத்திற்கும் மேல் பலனளிப்பதாக ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகளவில் கியூடெங்கா தடுப்பூசியை செலுத்திக் கொண்ட இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களிடம் ஆய்வு நடத்தப்பட்டது. ஆசியாவில் இருந்து பதிமூன்று ஆய்வுகளும் அமெரிக்காவில் இருந்து ஆறு ஆய்வுகள் மூலம் பெறப்பட்ட தரவுகளை கொண்டு இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. விலைவாசி உயர்வை சமாளிக்க ஏதுவாக ஏறத்தாழ இரண்டு புள்ளி நான்கு மில்லியனுக்கும் மேற்பட்ட சிங்கப்பூரர்களுக்கு வரும் செப்டம்பர் மாதம் இருநூறு சிங்கப்பூர் டாலர் முதல் நானூறு சிங்கப்பூர் டாலர் வரை ரொக்கம் வழங்கப்பட உள்ளது. ஒருமுறை மட்டும் வழங்கப்படக்கூடிய இந்த தொகை ஒரு லட்சம் சிங்கப்பூர் டாலர் வரை வரி விதிப்பிற்குரிய வருமானமுடைய இருபத்தோரு வயது நிரம்பிய சிங்கப்பூரர்களுக்கு பொருந்தும் என்று சிங்கப்பூர் நிதியமைச்சு தெரிவித்தது. தனக்கு எதிராக அமெரிக்கா சதி என்ற ஷேக் ஹசீனாவின் குற்றச்சாட்டுக்கு வெள்ளை மாளிகை மறுப்பு தெரிவித்துள்ளது. ஹசீனா அரசு எடுத்த கடுமையான அடக்குமுறை நடவடிக்கைதான் போராட்டத்தை தீவிரப்படுத்தியது என்று வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கேரின் ஜீன் பியர் கூறினார். சூரி அன்னா பென் நடிப்பில் உருவாகியுள்ள கொட்டுக்காளி திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியானது. இப்படம் வரும் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகுகின்றது. மூட நம்பிக்கை, ஆணாதிக்கம் மற்றும் சிக்கலான மனித உணர்வுகள் குறித்து இப்படம் பேசும் என இப்படத்தின் இயக்குனர் பி எஸ் வினோத்ராஜ் தெரிவித்தார். ஊக்கமருந்து தடுப்பு விதிகளை மீறியதாக இந்திய பாராலிம்பிக் பேட்மிண்டன் வீரர் பிரேமோத் பகத்துக்கு பதினெட்டு மாதங்கள் தடை விதித்து சர்வதேச பேட்மிண்டன் சம்மேளனம் உத்தரவிட்டுள்ளது. இதனால் விரைவில் தொடங்க உள்ள பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் அவர் கலந்து கொள்ள முடியாத சூழல் உருவாகியுள்ளது. மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.